இன்னைக்கு ஒன் ஹவர் எபிசோட பார்க்கும்போது லிட்டரலாக வந்து ஒன் வெர்சஸ் ஆல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்வதிக்கு எதிராக வந்து எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்துலாம் இல்லை, இது ஒரு டாஸ்க் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு எல்லையை மீறி சில விஷயங்கள் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது. பார்வதியை போட்டு நம்ம நிறைய விமர்சிச்சிருக்கோம், அது வேற விஷயம். பட் ஆனால் வந்து ஒரு லிமிட்டு தான். அதாவது வந்து டாஸ்கில் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஓகே. ஸோ அதை தாண்டி வந்து குக்கிங்னு சொல்லிட்டு வரும்போது அதில் ஒரு விஷயம் பண்ணுறீங்க. இப்படி ஏன் பார்வதியை தவிர வேறு யாருமே இங்க இல்லையா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அதாவது வந்து இப்போ பார்வதி வசந்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறாங்க, அமித் வந்து தர்மலிங்கம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறாங்க. அது என்ன வசந்தி தர்மலிங்கம் இதை மட்டும் இணைச்சி வச்சு பேசுறது? அவங்க பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லையா? இல்லை நம்மளோட தமிழ் டீச்சர் இருக்கிறாங்க, நம்ம இவர் பிரின்சிபல் இருக்காரு, அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, வேற கண்டென்ட்டே பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேரும் வச்சு தான் கண்டென்ட் பண்ண முடியுமா? காலையிலேருந்து viyana பார்வை பற்றி வந்து போய் போர்டில் வந்து தப்பாக ஒரு விஷயத்த வந்து எழுதுறாங்க. தப்பா மீன்ஸ் அது வந்து ஃபன்னாகவே இருக்கட்டும் நண்பர்களே, ஒருத்தவங்கள்ட்ட மட்டும் தான் ஃபன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. உடனே வந்து பாரு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா இல்லை. இன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் வந்து viyana viyana வந்து அந்த டாஸ்க் லெட்டரை கிழிச்சு போட்டிருப்பாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி விக்ரம் வந்து ஒரு மாதிரி வந்து ஷர்ட் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக வந்து viyana பண்றதெல்லாம் வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணாலும் இல்லை கியூட்டுக்காக பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியல. பட் ஆனால் பண்றதெல்லாம் வந்து ஃபன்னாக இல்லை. உண்மையுமே பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு, ஃபன்னாலாம் இல்லை, ரொம்ப கிரிஞ்சாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்து எஃப்ஜேவோ இவங்களும் பண்ணுற அந்த இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து அந்த சாரி இஷ்யூ சாரி இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்கல, சாரி எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு அவங்க வந்து ரொம்ப நேரம் கேட்குறாங்க, இது ரொம்ப பர்சனலாக போகுது, அதாவது வந்து என்னோட சாரியை போயிட்டு கொடு, சாரியை போயிட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து எனக்கு வந்து பர்சனலாக ஹேட் ஆகுது. அதாவது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி பார்வதி அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி வந்து சாரி கேட்கும்போது இந்த இடத்துல வந்து சுபிக்ஷா, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து தான் வந்து அந்த சாரி எடுத்து ஒளிச்சு வைக்கிறாங்க. பார்வதி அந்த விஷயத்தை கேட்குறாங்க. கேட்கும்போது எடுத்து வந்து கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. முன்னாடி எடுத்து வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அந்த சாரி எடுத்து வந்து கொடுக்குறதுலாம் வந்து உடன்பாடே இல்லை. அதுக்கப்புறமா வந்து அந்த லெட்டர் விஷயம், அந்த லெட்டர் விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த லெட்டர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் தெரியுமா எழுதுறா? இந்த வீட்டில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு கேப்டன் அவர்கள் தான் வந்து இதை வந்து பிளான் பண்ணி எழுதுறாரு. எஃப்ஜே, அதாவது ஆக்சுவலாக அவருக்கு லெட்டரை எழுதி, இப்போ இந்த லெட்டரை வந்து வேற யாரும் எழுதல, திவ்யா எழுதுறாங்க, எஃப்ஜே சொல்லி கொடுக்குறான். இந்த பிரச்சனைக்கு முழு முதற் காரணமே வந்து நம்மளோட எஃப்ஜே தான். இதை நான் லைவ் பார்த்துருந்தா தான் தெரியும் இந்த விஷயம் வந்து அவன் தான் எழுதுனான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்களா, இது வெளியில சொன்னாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. பட் ஆனால் அவன் தான் இந்த விஷயத்தை வந்து பிளான் பண்ணி எழுதுனான். அதாவது வந்து என்னுடைய கையை உடைத்து விட்டு இந்த அடுப்பாங்கரைக்கு அமித்தை தன்வசப்படுத்தி இழுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி எழுதுறான். இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல நண்பர்களே. முதல்ல இது கடைசியில் வந்து ஒரு விஷயம் ஒன்று சொன்னாங்க, அதை பற்றி நான் இப்போ முன்னாடியே சொல்கிறேன். நம்மளோட அமித் வந்து சொல்லும் போது தான் தெரியும். அவங்க இந்த மாதம் மாதம் வந்து பெண்களுக்காக ஒரு இது இருக்கும்ல, பீரியட்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த பிரச்சனையில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கு ஹர்ட் ஆவாங்க, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. ஸோ இதை வந்து போன வாரம் பார்த்தவங்களுக்கு புரியும். சாண்ட்ராவுக்கு வந்து இந்த பிரச்சனை அந்த இது இருக்கும்பொழுது அவங்க வந்து கோவப்படுவாங்க, எல்லாத்தையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண Housemates வந்து இப்போ பார்வதி பார்வதி ரொம்ப அன்வான்டாலாம் கோவப்படல, அந்த இடத்துல போயிட்டு வேணும்னே மற்றவங்க வந்து பின்னாடி வந்து கேர கேரக்டர் அசாசினேட் வந்து பண்றதோ இல்லை மற்ற விஷயங்களோ எதுவுமே பண்ணலை. பட் ஆனால் அவங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும்போது அவங்க வந்து கோவப்படுறாங்க, இதையே இப்படி எடுத்துக்கூடாது. ரெண்டாவது, பார்வதி தவிர அங்கே வேற யாருமே இல்லையா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பார்வதியை சுத்தி தான் வந்து அந்த கண்டென்ட் வரணுமா? இப்போ அமிர்தலிங்கத்தை வச்சு பார்வதி வச்சு பேசுறாங்க, இந்த மாதிரி வந்து இவங்க தன்வசைப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த டாஸ்க் அந்த இடத்துல படிக்கும் பொழுது வந்து பார்வதி வந்து அதை வந்து கொஞ்சம் இதுவாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அதை வந்து யோசிக்கும் போது தான் இது வந்து தப்பா நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சரி, ஓகே, அந்த லெட்டர் வந்து பார்வதி வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலும் கடைசியில் அமித் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், எத்தனை பேர் கவனிச்சுங்க. இவங்களை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்களே. அதை வந்து அந்த இடத்துல சிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று சேர்த்துட்டானுங்க. ஒன்று சேர்ந்து இது ஜஸ்ட் வந்து ஒரு ஃபன்னுங்க, இதுக்காக நீங்க வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணாதீங்க, இதை வந்து ஜஸ்ட் வந்து அப்படி தட்டி விட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அவங்க பார்வதி வந்து அந்த இடத்துல வந்து கோவப்பட முடியல. காலையில சாரி இஷ்யூல அழுதுட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால சாரி இஷ்யூல அழுதுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது வந்து இந்த லெட்டர் விஷயத்துல இவங்க கேட்டது வந்து ஓகே தாங்க. இது கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருந்தா கூட்டிட்டு போயிட்டு நம்மளோட prajin இருக்காரு பாத்தீங்களா, பிரின்சிபல். ஸோ அவர் பேசும்போது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அவர் வந்து உடனே வந்து இதுக்கு வந்து இந்த லெட்டருக்கு இன்ஸ்பைன்ச்சா இதுக்கு வந்து என்ன அர்த்தங்கள், நம்மளோட தமிழ் அம்மாவை கூப்பிடு. தமிழ் அம்மாவை கூப்பிட்டா என்ன பண்றாங்க, ஆல்ரெடி தமிழ் அம்மாவுக்கும் பாருக்கும் வந்து இப்படி இருக்கு. ஸோ அதனால வந்து தமிழ் அம்மா என்ன பண்றாங்க, இருக்கு நான் ஒரு ஒரு வார்த்தையா, இதுவே தமிழ் அம்மாவுக்கு நடந்துருச்சா, தமிழ் அம்மா வந்து கும்மான்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவங்க எவ்வளவு கோவப்படுறாங்க, அப்படித்தானே இருக்கும். தமிழ் அம்மாவை ஏன் யாருமே டார்கெட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல நண்பர்களே. இப்போ தமிழ் அம்மா இருக்கிறாங்க, தமிழ் அம்மாவே வேற யாராச்சும் ஒரு பிரின்சிபலை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணிருக்கலாம். ஏன் இங்க கண்டென்ட் ஃபுல்லா எங்கேயே வருது? சாரி எடுத்து வைக்கிறது பார்வதி, இவங்களை எடுத்து வச்சாங்க, இவங்களை எடுத்து வைக்கிறது வேற. பட் ஆனா பார்வதி வந்து மெயினா டார்கெட் பண்ற மாதிரி அந்த பின்னாடி வந்து எழுதுறது, போர்டுல போயிட்டு அவங்கள பத்தி எழுதுறதா இருக்கட்டும், ஹார்ட் போட்டு எழுதுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு காசிப்பை வந்து கிரியேட் பண்ணி அது முழுக்க முழுக்க அவங்கள அட்டாக் பண்ற மாதிரி, அவங்கள புள்ளி பண்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா லிட்டரலா வந்து பார்வதிக்கு இந்த வீட்டில் இப்போதைக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது. இருந்த ஒரே ஒரு சப்போர்ட் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளோட தர்பீஸ், வாட்டர் பிளான். தர்பீஸ் வெளியில போனதுக்கு அப்புறமா இதை சொல்லி அழுவுறதுக்கு கூட ஆள் கிடையாது. போயிட்டு கமருதின்ட்டு பேச முடியல. கமருதின் ஃபுல்லா கேரக்டர்ல இருக்கா. ஏன் அவனே ஒரு சுச்சுவேஷன்ல என்ன சொல்றான்னா, இது ஜஸ்ட் ஒரு ஃபன்னு, இதை ஃபன்னா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே சொல்றது என்னன்னா வந்து நீங்க வந்து இப்ப விக்கல் சுக்கிற ஒரு விஷயம் சொன்னார்ல, ஒரு விஷயம் வந்து நீங்க வந்து காமெடி பண்றதுக்கு அலோவ் பண்றீங்க, இடையில வந்து முட்டுக்கட்டை போடுறீங்க, அப்புறம் திரும்ப காமெடி பண்றதுக்கு அலோவ் பண்றீங்க. இந்த மாதிரி அதாவது வந்து அந்த இடத்துல ரொம்ப இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சார் வந்து ஒரு மாதிரி வந்து சொல்லிட்டு போறாரு. இவரு ரொம்ப கரெக்டா கேம் ஆடுறவரு, கரெக்டா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுறவரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சீனை கிரியேட் பண்றாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த விஷயத்த சொல்றேன், இந்த prajin வந்து கூட்டிட்டு போயிட்டு பார்வதி உட்காந்து பேசும்பொழுது அமித் வந்து என்ன சொல்றாருன்னா வச்சுங்களேன், இது ரொம்ப பேசாதீங்க, எனக்கு ஃபேமிலி இருக்கு, என்ன பேசுறாங்க ஆக்சுவலா வந்து இப்படி எழுதுறது தப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கு, அவங்க அந்த விஷயத்த சொல்றாங்க. எதுக்கு அமித் வந்து ரொம்ப வந்து டென்ஷன் ஆகணும், கோவப்படணும், எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் உங்கள்கிட்ட வந்து உங்க உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேன், இதுக்கப்புறம் உங்களை எனக்கு வந்து பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமித் ஒரு சைடு அட்டாக் பண்றான், இந்த சைடு prajin ஒரு சைடு அட்டாக் பண்றான், அந்த சைடு கனி அட்டாக் பண்றாங்க. ஒட்டுமொத்தமா எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே வந்து பார்வதி எதிராக திரும்பிட்டாங்க. பார்வதி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு சொல்ல, அட்லீஸ்ட் வந்து அவங்க சைடு இருக்கிற நியாயத்தை யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்ப ரெண்டாவது டைம் ஒரு டைம் அழுவ வச்சுட்டானுங்களா? ஏன்னா அமித் வந்து ரொம்ப வார்த்தை விடுறாப்ல, அவர் ரொம்ப டீசெண்டா பேசினாலும் டீசெண்டா மெயின்டைன் பண்ணாலும் எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாருன்னா, இந்த பொண்ணுகிட்டலாம் எப்படிப்பா பேச முடியும், இந்த பொண்ணுலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து அவர் பேசுற அந்த டோன்ல அவர் நடந்துக்கிற விதத்திலே வந்து பார்வதி ரொம்ப தப்பான ஒரு விதத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதுல வந்து prajin வந்து சப்போர்ட் பண்ற அப்படிங்கிற பேர்ல வந்து கூப்பிட்டு வச்சு அந்த இடத்துல பார்வதி புள்ளி பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் முடியுதா? எஃப்ஜேக்கு கையில் அடிபட்டிருக்கு, இந்த லார்டுக்கு வந்து அடிபட்டதுனால தான் இவ்வளவு பிரச்சனை, இவன் தான் எல்லா பிரச்சனையும் மூடிட்டு உட்காந்துருக்கான். இவனுக்கு வந்து என்ன வேலைன்னா டாஸ்க் ஒழுங்கான வைக்கல. உண்மையுமே சொல்றேன், இந்த டாஸ்க் ஸ்பாயிலர்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது முழுக்க முழுக்க இந்த சீசன்ல எஃப்ஜே தான். இந்த டாஸ்க் வந்து முழுசா ஸ்பாயில் பண்ணது இவன் தான். போன வாரம் வந்து கேப்டனா வந்து நல்லா பண்ணன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு நேர் எதிராக தான் இந்த வாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆரம்பத்துல இருந்து பார்வதி கிட்ட என்ன பேசுறாலும் தப்பு, என்ன பண்ணாலும் பார்வதியை பார்த்தாலே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து நீங்க வந்து கேரக்டரா எடுத்துங்க, ஏன் வந்து நீங்க வந்து பர்சனலா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இவ இவ சொல்றதுக்கு அங்க எல்லாருமே வந்து ஒரு ஆட்டம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. பாக்குற உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரியல. அமித் வந்து ஒரு லெவல்ல எப்படி போயிட்டாருன்னா, நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க, தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க, திரும்ப திரும்ப சொல்றீங்க, அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்களோ இல்லையோ, நீங்க அதை திரும்ப திரும்ப அதை எடுத்துட்டு போயிட்டு சபையில எல்லாரையும் உட்கார வச்சு அந்த லெட்டரை பத்தி பேசி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி இவங்களுக்குள்ள ஒரு இது இருக்குன்னு சொல்லி கிரியேட் பண்ணி பார்வதி பண்ணதை விட நீங்க ரொம்ப பெருசா பண்ணீங்க, நீங்க பண்ணதான் ஸ்கிரீன் ஸ்பேஸ்ல வந்து அதிகமா வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இவர் கையில் அடிபட்டுச்சுல்ல, ஸோ அதுக்கப்புறமா வந்து சமைக்கணும் நண்பர்களே. இந்த இடத்துல பாருங்க, பார்வதி என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ எனக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், இவன் இல்லை, ஓகேவா, எனக்கு வந்து இப்போ அமித் வந்து நல்லா சமைப்பாரு, இல்லை அட்லீஸ்ட் வந்து அவர் கைட் பண்ணா கூட நான் சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அமித் ஐயா வாங்க முடியாது, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒதுக்குறாரு பார்வதியை. அதுக்கப்புறம் போயிட்டு prajin போயிட்டு அவங்கள இது சாண்ட்ரா வைக்கிறாங்க, நீங்க சமைக்கிறீங்களா? இல்லை இல்லை முடியாது. ரம்யா கேட்குறீங்களா? இது எப்படி இருக்கும்? ஒருத்தவங்க கூட சமை சமைக்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் வேணும், அதுக்கு அவங்களை வந்து உட்கார வச்சுறாங்க. உட்கார வச்சுட்டு ஒரு ஒரு ஆள்கிட்ட கேட்டு எல்லாரும் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்லணும். அது எப்படி ஹர்ட் ஆகும்? ஒருத்தர் நான் என் கூட சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லி கேட்கும்பொழுது அதை அதை வந்து எல்லாரையும் கேட்கும்போது வந்து அவங்களுக்கு ஹர்ட் ஆகுமா ஆகாதா? நீங்களே சொல்லுங்க. அதை உட்கார வச்சு பிரச்சனை இதை பண்ணிட்டு இதை நியாயப்படுத்துறாரு. ஏங்க அப்புறம் எப்படிங்க நான் பண்றது? இது ஆக்சுவல் லிட்டரலா எப்படின்னா சீரியஸாவே புள்ளி தான் பண்றாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து பார்வதி வந்து புள்ளி பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்க சைடு தப்பு இருக்கு, சரி இருக்கு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியலையா? ஏயா வா ஒய்ஃபு போன வாரம் வந்து அந்த பிரச்சனை, அந்த மாதம் மாசம் வரும்ல பெண்களுக்கு, அந்த பிரச்சனை வரும்போது அவங்க கோவப்படும் போது திட்டம் போது அவங்க வந்து இதுல இருக்காங்க. திவ்யாவை யாரோ சொன்னாங்க போன வாரம், திவ்யா கூட இல்ல பார்வதி தான் ஃபுல்லா கூட இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ சாண்ட்ராவுக்கு அந்த பிரச்சனை இருக்கும்போது அந்த மாசம் மாசம் அந்த ப்ராப்ளம் வரும்ல பெண்களுக்கு, அந்த ப்ராப்ளம் வரும்போது கூட இருந்து சப்போர்ட் பண்ண பார்வதி இன்னைக்கு வந்து பார்வதிக்கு அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கும்போது சாண்ட்ராலாம் ஒதுங்கி போறாங்க. எனக்கு புரியல. அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எப்படி ஆள் வந்து அந்த சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி, இந்த சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி பார்வதி எல்லாரும் ஒதுக்குறாங்க. ஸோ அதுதான் பார்க்கும்போது தெரியுது. கடைசியில வந்து அமித் ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு, ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு, அதாங்க மாசம் மாசம் வர பிரச்சனை இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைனால வந்து அவங்க வந்து கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகிறாங்கன்னு சொல்லி சொல்லும்போது ஆமா இது எல்லாருக்கும் வர்றது தானே மாசம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலாக அதை வந்து ஒரு மாதிரி வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து பேசுனதெல்லாம் வந்து நமக்கு வந்து உடன்பாடே இல்லை. இதுல விக்கல் சிக்கர்மாக்கள் வந்து மூணு டைம் அழுதுட்டாங்க, இதெல்லாம் என்ன கண்டென்ட்டுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லுங்களேன், அவங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது பார்வதி, அது வேற விஷயம். பட் ஆனால் பார்வதி வந்து இன்னைக்கு வந்து சும்மா கண்டென்ட்டுக்காகவோ இல்லை வந்து ஒரு நடிப்புக்காக இது மாதிரி இருந்துச்சா? ஃபுல் அண்ட் ஃபுல் பியூரா வந்து ஹர்ட் ஆகி தான் இருந்தாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் வேணா தப்பா இருக்கலாம், பட் ஆனால் அவங்க அழுத அழுகை அப்படிங்கிறது வந்து தப்பு இல்லை, அது வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதே வந்து ஒரு ஈவில் குணம் தான். அதை தான் வந்து நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அதே நேரத்துல அவங்க சைடு ஏதாச்சும் நியாயங்கள் இருந்தா அதை பத்தி பேசுமா இல்லை நண்பர்களே? இந்த இதுக்கு நடுவுல வந்து கிரிஞ்சி லவ்லாம் பண்றானுங்கல்ல, அந்த எஃப்ஜேவியா நான் கருமம், அதை வேற காமிச்சு டென்ஷன் பண்றாங்க. எதுக்கு அதை காமிக்கிறானுங்கன்னு தெரியல. ஒன்னொரு எபிசோட்ல காட்ட வேண்டிய விஷயங்கள், லைவ்ல வந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. இவங்க போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த அந்த இது போட்டாங்கல்ல, ஆக்சுவலா வந்து அவங்களுக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மேக்கப்புக்காக வந்து பண்ணும்போது கனி ஒரு இது கொடுத்துட்றாங்க. ஸோ அதை வந்து விக்கல் சிகரம் தான் போடணுங்கிற மாதிரி அந்த ஜோக்கர் மாதிரி வரைஞ்சு விட்றாங்க. அதுக்கு போயிட்டு அழுகுறாங்க. உடனே அவங்க போயிட்டு அதை போயிட்டு ஆறுதல் படுத்துறதுக்கும் அதை இது பண்றதுக்கும் இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் நான் கேட்டமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டாவது அரோராவோட கண்டென்ட் நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து வினோத் இன்னைக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா பார்வதிக்கு ஒரு ஒரு பர்சன்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட வினோத் மட்டும் தான், வேற யாருமே நிக்கல. கமருதீன் கூட எனக்கு தெரிஞ்சு கூட ஒன் ஹவர் எபிசோட் பார்த்த வரைக்கும் சொல்றேன், நான் லைவ் பார்க்கல. ஸோ லைவ் பார்த்தா எனக்கு வந்து எனக்கு அந்த தெளிவாக புரியும். நான் ஒர்க்கில் இருந்ததுனால வந்து லைவ் வந்து நான் கிளியராக பார்க்க முடியல. ஸோ இதுக்கப்புறம் வந்து லைவ் பார்த்து டீட்டெயிலாக பேசுவோம். பார்த்த வரைக்கும் என்னோட புரிதலுக்கு இதுதான் நண்பர்கள் இருந்துச்சு. ஆனால் வீக்கெண்ட்ல வழக்கம் போல VijaySethupathi கூப்பிட்டு பார்வதி கூப்பிட்டு அவங்கெல்லாம் ஃபன்னுக்கு தானே பண்ணாங்க, நீங்க எப்படி வந்து இதை வந்து சீரியஸா எடுத்துக்கலாம், ஃபன்னை ஃபன்னா எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க சைடு இருக்கிற நியாயத்தையும் இவங்களோட இருக்கிற சுச்சுவேஷனையும் VijaySethupathi நியூட்ரலா பேசி புரிய வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். நாளைக்கு எப்படி பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரும், இதுல வந்து யாரை குத்த போறாங்க, யாரை வந்து இது பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். நம்மளோட prajin இருக்காரு பாத்தீங்களா, அவர் viyana வந்து ஒரு நிறைய ஒரு டோஸ் விட்டார். நீங்க கவனிச்சிங்களா? நிறைய டோஸ் விட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த விஷயங்கள் பண்ணும்போது அந்த டாஸ்க்கை பத்தி பேச டிஸ்கஸ் பண்ணும்போது உட்காந்து ஒரு கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு போட்டு பொழந்தாரு. அது நல்லா பார்க்கறது சிறப்பாகவே இருந்துச்சு. ஸோ அதுக்கு நடுவில் வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்த கும்மா அதெல்லாம் எழுதிருப்பாங்கல்ல, அதுக்கு கூப்பிட்டு நிறைய டோஸ் விட்டார் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து போட்டு பொழக்கணுமே தவிர பார்வதி மட்டும் டார்கெட் செஞ்சு ஒரு எபிசோட ஓட்டின மாதிரி இருந்துச்சு. லிட்டரலாக புள்ளி பண்ணிருந்துச்சு. புள்ளி பண்ணப்படுறவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக கண்டென்ட் கொடுத்தவங்களா மட்டும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு பார்வதி பாசிட்டிவோ நெகட்டிவோ கண்டென்ட் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாரும் சேர்த்து புள்ளி பண்ணும்போது கண்டிப்பாக அதை நம்ம பேசி ஆகணும். புள்ளினா வந்து ரொம்ப அப்படியே கொடுமைப்படுத்தலை, லிட்டரலாக எல்லாருமே சேர்த்து டார்கெட் பண்ணி ஒதுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து நம்ம எபிசோடில் பார்த்த விஷயம். ஸோ இதை பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போட்டு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.